நம்ம வாழ்க்கை முழுக்கவும் ஆன்லைன்ல தான் நடக்குது. ஆனா நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணினாலும் இன்ஸ்டாகிராம்ல லைக் பண்ணினாலும் அந்த மார்க் டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்னு பெர்மனன்ட் ரெக்கார்ட் ஆகிடுது. இதுதான் உங்க ஆன்லைன் ஐடி. இப்போ அது என்ன, எப்படி சேவ் பண்ணணும் பார்ப்போம். Digital Footprint என்ன? டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்னா பாசிட்டலி நீங்க நெட்டில் விட்டு செல்லும் அடையாளம். ஆக்டிவ் ஃபுட் பிரிண்ட் நீங்க டைரக்டா ஷேர் பண்ணுறது, photos, post, comments. Passive footprint உங்களுக்கு தெரியாம கலெக்ட் ஆகிறது, cookies, browsing history, GPS location. ஏன் முக்கியம்? இது மிக முக்கியம், ஏன்னா கம்பெனிஸ் உங்க டேட்டாவை ஆட்ஸுக்கு யூஸ் பண்ணும். ஹேக்கர்ஸ் உங்க பர்சனல் இன்ஃபோ ஹேக் பண்ணிக்கலாம். ஃபியூச்சர்ல வேலைக்கு போகும்போது ஹெச்ஆர் உங்க சோஷியல் மீடியா செக் பண்ணுவாங்க. எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலாம்?
These photos are from 8 years ago, is that right?
ஆன்லைன்ல உங்க Identity safe வைக்க சில easy steps.
Yes.
ஒன்று, always strong password plus இரண்டு ஏஐ யூஸ் பண்ணுங்க. இரண்டு, சமூக ஊடக பாதுகாப்பு அமைப்புகள் ஆன் பண்ணிக்கோங்க. மூன்றாவது, பப்ளிக்ல அன்னெசரி டீடைல்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. Four, suspicious links and emails open பண்ணாதீங்க. ஐந்தாவது, VPN/secure browser use பண்ணலாம். டிஜிட்டல் ஃபுட்பிரிண்ட்னு சொல்றது delete பண்ண முடியாத பர்மனன்ட் மார்க். அதனால ஆன்லைன்ல ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கேர்ஃபுல்லா எடுத்துக்கோங்க. Safe digital life equals safe future.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல் வீடியோவுடன் பார்க்கலாம்.